ஓம் சக்தி. salem மாவட்டம் எடப்பாடி கவுண்டம்பட்டி சின்னமணலி கிராமத்தை சார்ந்த தனசேகரன் ஸ்வேதா தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து ஆடி பௌர்ணமி நன்னாளான இன்று நம்ம ஆலயத்துக்கு குழந்தையை தூக்கி வந்து வேண்டுதல் கடனை செலுத்த வந்திருக்காங்க. வேண்டுதல் கடனை செலுத்திட்டு அம்மனுக்கு துலாபாரத்துல எடைக்கடக்க காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்த அங்கத்துல கழுபணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. வாங்கிக்கணும்.
இருப்பா இருமா.
ஓம் சக்தி. salem மாவட்டம் வாழப்பாடி சிங்கிபுரத்தை சார்ந்த உங்க பேர் என்னப்பா?
செல்வராஜ் ஆனந்த்.
செல்வராஜு ஆனந்தி தம்பதிகள் திருமணமாகி மொத குழந்தை ஆண் வாரிசு இருக்கு. மொத குழந்தைக்கு இப்போ 10 வயசு ஆகுது. 10 வருஷம் வரைக்குமே இரண்டாவது குழந்தைக்காக கடந்தவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட கருவும் தங்கலை. அவங்க நினைச்ச கோரிக்கையை ஈடெடுத்தும் கொடுக்கல. நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து எத்தனை மாசமா சாப்பிட்டீங்க?
4 மாசம்.
தொடர்ந்து 4 அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 4வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. முத குழந்தைக்கு 10 வருடங்களாக குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து இரண்டாவது குழந்தைக்காக 4 அமாவாசை தொடர்ந்து வந்து அதே போல அவங்க வேண்டுதலுக்கு மனம் இறங்கி உடனே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இரண்டாவது குழந்தை இந்த சேலத்து மகமாய மகளாக வந்து பிறந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஒரு சில பக்தர்கள் கேட்குறீங்க, இரண்டாவது குழந்தைக்கும் வந்து பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிடலாமா, இரண்டாவது குழந்தைக்கும் கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிடலான்னு நிறைய பக்தர்கள் கால் பண்ணி கேள்வி கணையை தொடுக்கிறீங்க. நிச்சயமாக இரண்டாவது குழந்தைக்கும் கும்பப்படையல் பிரசாதம் தாராளமாக வந்து வாங்கி சாப்பிடலாம். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் ஏற்காடை சார்ந்த உங்க பேருப்பா?
கோவிந்தசாமி அபிராணி.
கோவிந்த சுவாமி அபிராமி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை சாப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்.
3 அமாவாசை கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டு அதே மாதம் கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து ஆடி பௌர்ணமி நன்னாளான இன்று வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்த்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. எப்படிப்பா முத முத நம்ம கோயில் தெரியும் உங்களுக்கு?
யூடியூப் சேனல் மூலிமா தான் பார்த்து தெரியும்.
சரிப்பா. இப்போ 3 மாசத்துல அம்மா உங்களுக்கு கருவு தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த தருணம் உங்க எப்படி இருந்தது? மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களும் இதே மாதிரி தேடி வந்து நல்லா பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நீங்க பயனடைஞ்ச மாதிரி மக்களும் பயனடைஞ்சு நினைக்கிறீங்க.
மக்களும் பயனடையணும். ஆமாம்.
ஆனா இதெல்லாம் பொய்யா உண்மையா, இது சாத்தியமா நடக்குதா இல்லையான்னு 1000 பேர் கேள்வி கணையை தொடுத்துறாங்க. இதெல்லாம் உண்மைன்னு சொல்லி இப்போ இவங்க பொய்யா வந்து யாராவது நிக்க முடியுமா? இந்த கோயிலை தேடி வந்தோம், 3 மாசத்துல எனக்கு கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பொய்யா யாராவது நிக்க முடியுமா? இவங்களை லட்சக்கணக்கான பேர் இவங்க முகத்தை பார்ப்பாங்க, இவங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அத்தனை பேரும் பார்ப்பாங்க. அதே போல இவங்க தான் இந்த குடும்பத்திற்கு எப்படி அதிசயத்தை நிகழ்த்தி இந்த சேலத்து மகமை அழகான ஆண் வாரிசை கொடுத்தாங்களோ அதே போல அம்மாவை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்ற அத்தனை பேத்துக்கும் இந்த சேலத்து மகமாய் குழந்தை பேரை கொடுக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த குழந்தைக்காக வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடை சார்ந்த கௌதம் குமார் ஜெயந்தி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அன்றிலிருந்து 5வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நம்ம ஆலயத்துல இன்று வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். 5 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து கைப்பிடி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான தம்பதிகள் அம்மா ஆலயத்துல வளைகாப்பு போட்டும் வேண்டுதல் கடனை செலுத்தி குழந்தையை தூக்கி வந்து உங்க முன்னாடி சாட்சியாக நின்ற வண்ணமாக இருக்காங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் விளங்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. உங்க கோயில் எப்படிப்பா தெரியும்? முத இன்ஸ்டாகிராம் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இன்ஸ்டால பார்த்தேன் அப்படின்னா.
சரிப்பா. இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்தீங்களா, இல்ல ரொம்ப நாளா பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம்னு வந்தீங்களா?
இல்லை, நான் இங்கே திருச்செங்கோடு தான்.
சரிப்பா, சரிங்கப்பா.
இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டேன் நான்.
இன்ஸ்டாகிராம்ல அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதமே வந்திருக்காங்க. வந்து சாப்பிட்டு அவங்க வேண்டுதலுக்கு மனமிறங்கி அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. அதே போல நம்ம ஆலயத்தை தேடி வந்த ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு இந்த சேலத்து மகமாய் முன்ஜென்ம சாபபிணி கரும பலன் அத்தனையும் வேறறுத்து மனமிறங்கி வரம் கொடுத்த வண்ணமாக இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.